ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் வல்லமையை கச்சையாக கொண்டுள்ளார். பூவுலகை அவர் நிலைப்படுத்தினார், அது அசைவுறாது. உமது அரியணை தொடக்கத்திலிருந்தே நிலை பெற்றுள்ளது. நீர் தொன்று தொட்டே நிலைத்துள்ளீர். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார். ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், மாட்சியை ஆடையாய் அணிந்துள்ளார்.
அங்கிங்கெனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த பூர்த்தியாகி அருளோடு நிறைந்த பரம்பொருள் நம் இறைவன். அந்த இறைவனை அறிந்து கொள்ள, உணர்ந்து கொள்ள, அனுபவித்து பார்க்க இன்று நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற இறைவார்த்தை திருப்பாடல் தொன்னூற்றி மூன்று. கிறிஸ்து அரசர் பெருவிழாவிலே நாம் வாசிக்கிற இந்த திருப்பாடல் நமக்கு சொல்லுகிறது, ஆண்டவர் என்னை ஆட்சி செய்கிறார் என்று. என்னை ஆட்சி செய்வது என் ஆண்டவர்தாம் என்பதை உறுதிப்படுத்துகிறது இந்த பாடல். பாருங்கள், அதை யார் முடிவு செய்வது? என்னை ஆட்சி செய்கிற ஆற்றல் எது, நபர் எது என்பதை நான் தேர்ந்தெடுக்கிற போது அது என் ஆண்டவராக இருக்கிற பட்சத்திலே, என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாக இருக்கிற பட்சத்திலே நான் எவ்வளவு பேறு பெற்றவளாக இருப்பேன். மாறாக என்னை ஒரு தீய சக்தி ஆட்சி செய்கிறது என்றால், சாத்தான் தனது சோதனைகளை கொடுத்து என்னை ஒவ்வொரு நாளும் வீழ்த்தி அவன் வெற்றி பெறுகிறான் என்றால் என் வாழ்க்கை எப்படிப்பட்ட ஒரு மோசமான வாழ்க்கையாக இருக்கும். ஆனால் இந்த திருப்பாடல் சொல்லுகிறது, உங்களையும் என்னையும் ஆட்சி செய்வது என் ஆண்டவர் தான், என் தேவன் தான், என்னை படைத்த கடவுள்தான் என்னை ஆட்சி செய்கிற போது நான் எதை குறித்தும் அச்சம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. என் ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டே இருக்கிறார். என் ஆண்டவர் என்னை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். என் ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆண்டவராக இருக்கிறார் என்றால் மாட்சிமையை அவர் ஆடையாக அணிந்திருக்கிறார் என்று சொல்லுகிறது. ஒரு நபர் எந்த ஆடை அணிந்திருக்கிறார் என்று பார்த்தே அவர் யார் என்பதை நாம் கண்டுகொள்ளுகிறோம். அவர் ஒரு மருத்துவரா, ஒரு காவலரா, அல்லது வேறு பணிகளை பார்ப்பவரா என்பதை அவரது ஆடை தீர்மானித்து விடுகிறது. அதை கொண்டே நாம் அவரை கண்டுபிடித்து விடுகிறோம் இன்னார் என்று. அப்படி இருக்கிற போது இறைவன் மாட்சியை ஆடையாக அணிந்திருக்கிறார். அந்த மாட்சிதான் அவரை வெளிப்படுத்துகிறது என்று இந்த திருப்பாடல் சொல்லிக் கொடுக்கிறது. மேலுமாக அவர் எதை கச்சையாக அணிந்திருக்கிறார் என்றால் வல்லமையை கச்சையாக அணிந்திருக்கிறார். கராத்த பயிற்சி செய்பவர்களை பார்த்திருப்போம். வெள்ளை கச்சையிலிருந்து கருப்பு கச்சை வரை பல கச்சைகளை அவர்கள் அணிந்திருப்பார்கள். ஒவ்வொரு கச்சையும் அவர்களது ரேங்கை குறிக்கும், அவரது தகுதியை குறிக்கும். அப்படி இருக்கிற போது என் ஆண்டவர் எதை அணிந்திருக்கிறார் என்றால் தனது வல்லமையை அணிந்திருக்கிற ஆண்டவராக இருக்கிறார். அவரது கச்சை வெளிப்படுத்துகிறது அவரது எப்படிப்பட்ட வல்லமையை புரிந்தவராக இருக்கிறார். அவரால் எதையெல்லாம் சாதிக்க முடியும், எதையெல்லாம் செய்ய முடியும் என்பதை குறித்து காட்டுகிற விதத்திலே இந்த வரிகள் நமக்கு சுட்டி காட்டுகிறது. ஆண்டவர் வல்லமையை கச்சையாக அணிந்திருக்கிறார். மேலுமாக அவர் உருவாக்கிய இந்த பூவுலகு என்றும் நிலைத்துள்ளது, தொன்று தொட்டு நிலைத்துள்ளது, அதற்கு அழிவே கிடையாது. அவர் உருவாக்கியதல்லவா, அவர் நிலைப்படுத்தியதல்லவா, அது இன்றும் என்றும் நிலைத்திருக்கக்கூடியதாக இருக்கிறது என இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறது. அவரது அரியணையானது தொன்று தொட்டு இன்றளவுக்கும் நிலைத்து நிற்பது. அன்பார்ந்தவர்களே, ஒரு அரசனுடைய அரியணை அவன் வாழும் வருகிற வரைதான். அதன் பிறகாக அந்த அரியணைக்காக போட்டி போடுபவர் அநேக பேர் இருப்பார்கள். அப்படி இருக்கிற போது என் ஆண்டவரது அரியணை இன்று மட்டுமல்ல, என்றுமே நிலைத்து நிற்கக்கூடியதாகவும், அது தொன்று தொட்டு உலகம் தோன்றியது முதலாக இன்றளவுக்கும் அது நிலைத்து நிற்பதாகவும் என்றும் நிற்கும் என்றும் இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகிறதே. இது எவ்வளவு அழகானதாக இருக்கிறது, சிந்தித்து பார்ப்போம். அதற்கு காரணம் அவர் கொடுத்த ஒழுங்குமுறைகள். அந்த ஒழுங்குமுறைகள் இன்றளவும் உறுதியாக இருப்பதும் அவை நிலைத்து நின்று நம்மை வழிநடத்துவதும் தான் அதற்கு காரணமாக இருக்கும். அவர் கொடுத்த கட்டளைகள் அவ்வளவு சிறப்பானவையாக, எல்லா நாட்களுக்கும் பொருந்தியவையாக, எல்லா காலங்களுக்கும் ஏற்றவையாக இருக்கிறது. எந்த ஒரு மனிதன் அதை பின்பற்றுகிறானோ அவன் நிச்சயம் உயர்வடைவான் என்பதை வெளிப்படுத்துகிற விதத்திலே அவர் கொடுத்த ஒழுங்குமுறைகள் இருக்கிறது. அதுதான் அவரது அரியணை இன்றளவும் நிலைத்து நிற்கச் செய்கிறது. மேலுமாக அவரது தூய்மைதான் அவரது இல்லத்தை அழகுபடுத்துகிறது என சொல்லுகிறது. என் ஆண்டவர் தூயவராக இருக்கிறார், பரிசுத்தவானாக இருக்கிறார். அப்படி அவர் பரிசுத்தவானாக இருப்பதனாலேயே அவர் வாழுகிற இல்லம், அவர் வாழுகிற ஆலயம் இன்றளவும் அழகுமிக்கதாக இருக்கிறது. சிந்தித்து பார்ப்போம். அந்த ஆலயம் வேறு எதுவும் அல்ல, நாம் தான், நமது உடல்தான் என்பதை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் அவரது பரிசுத்தத்தை நம்மில் கடைபிடிப்போம். நான் தூயவராக இருக்கிறேன், ஆகவே நீங்களும் தூயவராக இருங்கள் என்று ஆண்டவர் கொடுத்த அந்த கட்டளையை உள்ளத்தில் பதித்து கொண்டு ஒவ்வொரு நாளும் அந்த தூய்மையை கடைபிடிக்க நாம் முயற்சி எடுத்துக்கொண்டே இருப்போம், பயிற்சி எடுத்துக்கொண்டே இருப்போம். அது நம்மை ஒருபோதும் தோல்விக்கு ஆட்படுத்தாது, வெற்றியை நோக்கியே நம்மை இட்டு செல்லும். ஆக இறைவனது தூய்மையே அவரது இல்லத்தை அழகுபடுத்தும் என்றால் அது நாம் தான் என்கிற உணர்வோடு கூட அவர் வாழுகிற இந்த இல்லமாக இந்த உடல், தங் தங்கியிருக்கிற இல்லமாக இந்த உடல் பரிசுத்தமாக இருக்க ஒவ்வொரு நாளும் போராடுவோம். இறைவன் நமக்கு துணையாக இருந்து நம்மை பலப்படுத்துவார். ஜெபிப்போம். எங்களை எந்நாளும் காத்து பராமரித்து வருகிற அன்பு இறைவா, தூய்மையின் உறைவிடமாக இருப்பவரே, தூய்மையால் இதோ நீர் வாழுகிற இந்த உடலாகிய இல்லத்தை பரிசுத்தப்படுத்துபவரே, நாங்கள் பரிசுத்தவானாக உம்மை போல தூயவர்களாக மாற தேவையான ஆற்றலையும் அருளையும் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு பொழிந்து காத்தருளும் சுவாமி. நீரே எங்களுக்கு அரணாக கோட்டையாக இருக்கிறீர். உமது வல்லமை இதோ எங்களில் எழுந்தருளட்டும் சுவாமி. நாங்கள் வல்லமை கொண்ட பிள்ளைகளாக, சாத்தானை எதிர்த்து போராடுகிற ஆற்றல் பெற்றவர்களாக இதோ நாங்கள் மாற வாழ தேவையான அனைத்து ஆசிரையும் எங்கள் மீது நிறைவாய் பொழிந்தருளும். எந்நாளும் எங்களை வழிநடத்துகிற ஜீவனும் நல்ல பிதாவே, ஆமேன்.